இது இது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள். இது இது வந்து நான் வந்து ஐயா விஜயகாந்துடைய அவருடைய ஃபார்ம்லேருந்து எடுத்துருந்தோம். அப்போ அவங்க கொடுத்தாங்க. அதனால் அவருடைய பேரையவே நான் வச்சுருக்கேன். நான் விஜயகாந்த்னு சொல்லிட்டு அவருடைய பேர் இது.
இந்த கிரு மாட்டுடைய இது வந்து பார்த்திங்கன்னா கொம்பு வந்து செம பெருசாக இருக்கும். அது மாதிரி வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய காது மடல்கள் சொல்லுவோம். மற்ற மாடுடைய மடல்கள் மாதிரி நிற்காது. மடல்கள் வந்து பெருசாகவும் கீழே தொங்கிக்கிட்டு தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு மாடு பார்த்திங்கன்னா இது இது வெள்ளை யானை. இது இது வாங்கி வந்து பன்னெண்டு வருஷம் ஆகுது. இது வரைக்கும் வந்து நம்மக்கிட்ட வந்து இது வந்து எட்டு கன்று போட்டிருக்கு. இது
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி தொட்டி வச்சுருக்கோம். இந்த தொட்டிலேருந்து தண்ணி என்ன பண்ணுறோம், நாங்கள் ஸ்லெட்ஜ் மோட்ரு ஒன்று யூஸ் பண்ணுறோம். அது வந்து ஒரு எஸ்எஸ் ஸ்டீலால் ஆன மோட்ரு. அது அந்த அது என்ன பண்ணும், மாட்டுடைய சாணமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து கரைச்சி அப்படியே போர்வெல் தண்ணியில் கனெக்ட் பண்ணிட்டோம் நாங்கள். இது என்ன பண்ணுவோம், நேரடியாக வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் பயிருக்கு தேவையானதை வந்து விடணும்னு அவசியம் இல்லை. அந்த போர்வெல் தண்ணியிலே வந்து நாங்கள் அணைச்சி விட்ருவோம். போர் பாசன தண்ணியிலே அணைச்சிடுவோம். இந்த ஃபார்மிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்டகிரேட் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் ரெண்டு பேர் தான் பார்த்துருக்கோம். இவர் வந்து என்னுடைய பிரதர். இவர்
நான் வந்து கீர் மாடு வச்சு வளர்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்மக்கிட்ட வந்து இருபத்தஞ்சி மாடு இருக்குது. இதில் வந்து மாடு பார்த்திங்கன்னா பத்து பன்னெண்டு மாடு, மீதி வந்து எட்டு கெடியேறி, மீதி ச சின்ன கண்ணுட்டி மீதி இருக்குங்க. நம்ம வந்து நம்ம வந்து சொந்த வயலில் இருந்து தான் வைக்கோல் எடுத்தது போட்டுட்ருக்கோம். மீதி வந்து நம்ம சூப்பர் நேப்பியர் பில்லு ரகம் வச்சு இது பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தண்ணி காட்டுறதுக்கோ பார்த்திங்கனாக்கா சின்ன சின்ன தொட்டி மாரி அவங்க இருக்கிற இடத்துல இது பண்ணிவிட்டு அதிலே தீவனம் வைக்கிறது. நம்மளுடைய வேலையுடைய சுமையை குறைச்சிக்கிறதுக்காக இந்த இதை வந்து நம்ம செஞ்சுருக்கோம். மாடு வந்து கால் ஆற்றுறதுக்காக வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு இது பண்ணிக்கிறோம். இப்போ இதில் வந்து நாங்கள் எங்களுடைய இது பார்த்திங்கனாக்கா ரெண்டே பேர் தான் நாங்கள் இதை வந்து பராமரிச்சிட்ருக்கோம். நானும் எங்கள் அண்ணனும் தான் இதை வந்து பார்த்துட்ருக்கோம். இதை இப்போ கிரு வச்சுருக்குனாக்கா இதுக்கு தேவையான இனவிருத்தி நம்மக்கிட்ட காளை ஒன்று இருந்தது. காளை வந்து சரியான முறையில் இல்லை. இப்போ இனவிருத்தி பண்ணுறதுக்கு பார்த்திங்கனாக்கா அதுக்கு தேவையான தகுந்த ஊசி வந்து நம்மக்கிட்ட கிடைக்கல. நம்ம எதாக இருந்தாலும் நம்ம இந்த மாடு வாங்கிட்டோம். கண்ணுக்குட்டி பார்த்திங்கன்னா அந்த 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 மாதிரி கண்ணுக்குட்டி வந்து நம்மளால் எடுக்க முடியல. இங்கே அதுமாரி ஊசி கிடைக்கல. இப்போ கி கிர் மாடுன்றதில் பொதுவாக மாடு பார்த்திங்கனாக்கா மடி நோய் வருது, அம்மை நோய் வருது. தேவையான தடுப்பு ஊசி நம்ம கொடுத்துட்ருக்கோம். இல்லாட்டாலும் இப்போ ஒரு ஒரு டைமில் வ வரும்போது அதுக்கு தேவையான நாட்டு வைத்தியங்களும், இப்போ மடி நோய் வந்ததுன்னா கற்றாழை, மஞ்சத்தூள் அதெல்லாம் கலந்து அரைச்சி நம்ம மடியில் தடவுறோம். அது முன்னாடி வாரத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாட்டை வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை குளிப்பாட்டிடுறோம். தரையை வந்து நம்ம சுத்தப்படுத்தி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த கழுவுற தண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுடைய வயலுக்கு நம்ம வந்து நேரடியாக வந்து அனுப்பிடுறோம். நம்ம அந்த மாட்டு ஏற்கனவே நான் கிருவம் வச்சுருந்தேன். ம ப்ளஸ்ஸு இன்னொன்று நாங்கள் காங்கிரேஜும் வச்சுருந்தோம். நாங்கள் பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்துக்கு போகல கிர் மாடு வந்து பிடிச்சிருந்தது. அதனுடைய ஈர்ப்பு, மாடுடைய திம இடகாத்தம் அதெல்லாம் வந்து பார்த்து அதனுடைய கவர்ச்சி நல்லா இருந்தது. அதனால் பார்த்து எடுத்தது. இப்போ ஷெட்டு போட்டிருக்கோம். மணி பன்னெண்டு மணி ஆகுது. வெயிலில் நம்ம ஹைட்டு ஏற்றி போட்டிருக்கோம். ஹைட்டில் பார்த்தீங்கன்னாக்கா வெயில் த தெரியாது. அது பக்கம் ம மற்ற நேரத்தில் வந்து நம்ம வெளியில் வந்து நேரத்துங்க ம மரத்தினுடைய நிழலில் கட்டிடுவோம் நம்ம. அதனால் வெயில் தாக்கம் அதிகமாக இருக்காது, ஆனாலும் இருக்காது அந்த அளவுக்கு.
சொல்லும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, நானும் எங்கள் அண்ணனும் மட்டும்தான் இதை எல்லாமே மெயின்டைன் பண்ணுறோன்னு.
ஆமாம்.
பொதுவாகவே கால்நடை வளர்ப்புல மா அது குறிப்பாக மாடு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்கள் தேவைப்படும், நிறைய ஒர்க்கு, நிறைய டைம் அதுக்காகவே ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். இதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறீங்க?
இப்போ சொந்த வைக்கல் இங்கே பக்கத்துலேயே இருக்குது. மஞ்சள் புல்லு ப கொல்லி பக்கத்துலேயே இருக்குது. நான் கொல்லியில் வச்சுருக்கிறதுனால வந்து எனக்கு வந்து வே வேலை சுமை வந்து கம்மி. அதுமாரி தீவனம் காட்டுறது இருந்தாலும் சரி, எல்லாமே எல்லாத்துக்குமே டேப் இருக்குது. ஒவ்வொன்றுக்குமே நம்ம தண்ணி மொண்டு ஊற்றி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுலேயே எல்லாத்துலேயுமே தண்ணி வந்துடும். சாணி வந்து நம்ம முழு நேர விவசாயி, முழு நேரம் ஒருங்கிணைந்த பண்ணையில் இருக்கிறதுனால வந்து நம்ம சின்ன சின்ன வேலைகளை நம்ம அப்பப்போ செஞ்சுனே இருக்கிறதுனால இங்கே நமக்கு வந்து வேலை சுமை வந்து பெருசாக தெரியாது.
இப்போ இது கொடுக்குற தீவன முறைகள் புல்லை தாண்டி வேறு என்ன மாதிரிலாம் தீ- தீவனங்கள் கொடுக்குறீங்க? நேப்பியர் அதெல்லாம் தாண்டி
த உலர் த தவ தவிடு தவ கோம் தவிடு கொடுக்குறோம். அரிசி தவிடு நம்மளுடைய அரிசி தவிடு கொடுக்குறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மல்லாட்டை புண்ணாக்கு கொடுத்துட்ருக்கோம். இது அதுதான்.
ஓகே. இந்த மாடுகளை நீங்கள் எப்படி செல்லமாக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒவ்வொன்றுக்கும் பேர் இருக்குங்க.
ம்
அதாவது பேர் சொல்லி நான் சொல்கிறேன் பாருங்கள் நீங்கள் வேணாக்கா. இது இது பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டாள். இது இது வந்து நான் வந்து ஐயா விஜயகாந்துடைய அவருடைய ஃபார்ம்லேருந்து எடுத்துருந்தோம்.
ம்
அப்போ அவங்க கொடுத்தாங்க. அதனால் அவருடைய பேரையவே நான் வச்சுருக்கேன். நான் விஜயகாந்த்னு சொல்லிட்டு அவருடைய பேர் இது. இது பேர் வந்து நிலா. இது வந்து நான் ஒரு ஆசிரமத்தில் வந்து எடுத்திருந்தேன் சின்னதாகவே கண்ணுட்டியாக. அது வந்து ஆசிரமத்துக்கு மா பசுன்னு சொல்லுவேன். இது வந்து தேவி பசு. இது இது வந்து சவிதா. இது இது வந்து இது வந்து விஜயகாந்த் ரெண்டு. இது
ம் ஏன் விஜய் அந்த ரெண்டு?
விஜயகாந்த் அவருடைய அந்த இதுலேருந்து எடுக்கும்போது வந்து மூணு பசு எடுத்தேன்.
ஓகே.
அதில் வந்து ஒன்று ரெண்டுன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன சைஸு வாரியாக இருந்தாங்க. அதனால் ஒன்று ரெண்டு மூணு பேருன்னு சொல்லிட்டு அவங்களுடைய நாமமாக வந்து இது ரெண்டாவதாக வச்சுருக்கேன். இது இது வந்து தே வெள்ளையன் பிள்ளை. இது என்கிட்ட வெள்ளையன் இன்னொரு மாடு இருக்குது. அது போட்ட புல்லன்றதுனால அதனுடைய பேரே வந்து அதனுடைய பிள்ளைன்னு வச்சுருக்கேன். இது இது வந்து சவிதா பிள்ளை. இது
இந்த கிர்ரோட மாடோட ஸ்பெஷல் பற்றி நீங்கள் சில விஷயங்கள்.
அது இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த கிரு மாட்டுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு வந்து செம பெருசாக இருக்கும். அது மாதிரி வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய காது மடல்கள் சொல்லுவோம். மற்ற மாடுடைய மடல்கள் மாதிரி நிற்காது. மடல்கள் வந்து பெருசாகவும் கீழே தொங்கிக்கிட்டு தான் இருக்கும். அது பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். அதெல்லாம் பெரும்பாலும் அதிகபட்சமாக வந்து செ இந்த மாதிரி சிகப்பு நிறத்தில் தான் அந்த மாடு இருக்கும். அது இது ஒரு அதை விட திமில் வந்து நல்லா பெருசாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஃபார்மில் வந்து இவங்க தான் வந்து மூல ஜீவா எப்படி சொல்கிறதுனா எங்கள்
பண்ணணும்னு நினச்சாலே முக்கியமாக அவங்க கால்நடை வளர்ப்பு மாடு
இந்த மாடு இருக்கணும். அது இல்லாமல் இயற்கை விவசாயத்துக்கு தேவையான இடுபொருளை கொடுக்கக்கூடிய மொதல் இதுவே வந்து ஆதாரமே வந்து மாடுகள் தான்.
ஒரு முக்கிய ஆதாரம்.
அந்த மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய சாணம் கோமியம் தான். அந்த இங்கே இந்த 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 ஷெட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாட்டுடைய தொழுவத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு விஷயத்தை ஈஸியாக வந்து பண்ணணுன்றதுக்கு வந்து கான்செப்டில் வந்து பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து மாட்டுடைய மாட்டுக்கு வந்து தண்ணி காட்டுறதுக்கு வந்து தொட்டி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு இதிலே தண்ணி காட்டிடுறோம். திருப்பி வந்து இதிலே தீவனத்தை போட்டுறோம். அது வைக்கோலாக இருக்கட்டும் இல்லை பில்லாக போட்டுடுறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மாடு இன்னொரு மாடும் வந்து முட்டிக்காத அளவுக்கு அதுக்கான கேப் வந்து மூணுலேருந்து மூன்றரை அடி வந்து வச்சுருக்கோம். அது இல்லாமல் அதனுடைய பின்பக்கம் வந்து அந்த மாடு படுக்கிறதுக்கான ஸ்லோப்பு காமிச்சிட்டு அதனுடைய கோமியம் வந்து பின்னாடி வந்து போச்சுனாக்கா பக்கத்தில் நிற்காம அது வந்து பின்னாடி ஒரு வாய்க்காவை அமைச்சு அந்த வாய்க்காலேருந்து அந்த கோமியம் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் லிட்டர் வந்து சேவாகிற மாதிரி ஒரு தொட்டி வச்சுருக்கோம். அந்த தொட்டியில் வந்து மாடு கழுவுற தண்ணியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அது கோமியமாக இருக்கட்டும், எல்லாமே போய் அந்த தொட்டியில் போய் கலெக்ட் ஆகிடும். அதில் வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ஒரு ஸ்லெட்ஜு மோட்ரு யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாட்டுடைய இங்கே இருக்கக்கூடிய இந்த மாட்டுடைய இருபது மாடுக்கிட்டேருந்து வரக்கூடிய கோமியமாக இருக்கட்டும், இல்லை மாடு கழுவக்கூடிய தண்ணியாக இருக்கட்டும், எல்லாமே பைப்பில் பைப் வழியாக வந்துட்டு இந்த தொட்டிக்குள்ளே வந்து சேவ் ஆகிடும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் லிட்டர் பிடிக்கிற மாதிரி தொட்டி வச்சுருக்கோம். இந்த தொட்டியிலேருந்து தண்ணி என்ன பண்ணுறோம், நாங்கள் ஸ்லெட்ஜு மோட்ரு ஒன்று யூஸ் பண்ணுறோம். அது வந்து ஒரு எஸ்எஸ் ஸ்டீலால் ஆன மோட்ரு. அது அந்த அது என்ன பண்ணும், மாட்டுடைய சாணமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து கரைச்சி அப்படியே போர்வெல் தண்ணியில் கனெக்ட் பண்ணிட்டோம் நாங்கள். இது என்ன பண்ணுவோம், நேரடியாக வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போய் ப பயிருக்கு தேவையானதை வந்து விடணும்னு அவசியம் இல்லை. அந்த போர்வெல் தண்ணியிலே வந்து நாங்கள் அணைச்சி விட்ருவோம். போர் பாசன தண்ணியிலே அணைச்சிடுவோம். ஒரு சில நேரம் என்ன பண்ணுவோம், நாங்கள் மீன் குட்டிக்கும் அந்த தண்ணியை வந்து கொடுக்குறோம். ஏன்னா பாசி பிடிக்கணும் அப்படின்றதுக்கோசம். அது வந்து பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் விடுவோம், அதிகமாகலாம் விட மாட்டோம் மீன் குட்டிக்கு. மீதி வந்து இந்த தொழுவத்துலேருந்து கிடைக்கக்கூடிய நாலாயிரம் லிட்டர் ஐயாயிரம் லிட்டர் வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு மூணு நாளைக்கு ஒரு முறை எங்களுடைய பாசன இடம் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கண்டினியூவாக தொடர்ந்து பாசனத்துக்கு தகுந்த மாதிரி அதை எங்கெங்கெல்லாம் எங்களுடைய தீவன பில்லுக்காக இருக்கட்டும் எல்லாத்தையுமே வந்து இந்த தண்ணியை தான் பயன்படுத்துகிறோம். இது
ஓகே, இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸ் வந்து உரத்தை வந்து அதிகமாக கண்ணுக்கு கண்மூடித்தனமாக கொட்டுறாங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இயற்கை ஃபார்மிங்கில் நீங்கள் கோமியத்தை எவ்வளோ யூஸ் பண்ணணும் அந்த மாதிரி சில விஷயங்களுக்கு இருக்கா?
ஆ இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட கலந்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா நாங்கள் வந்து ஏக்கரில் பிரித்து தான் கொடுக்குறோம்.
ம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த நாலாயிரம் லிட்டரு எடுக்கிறோம்னாக்கா நாலாயிரம் லிட்டரையும் வந்து ஒரு பத்து சென்ட்லேயோ பதினஞ்சு சென்ட்லாம் கொடுக்கல. அது எல்லா இடத்துலையும் பிரித்து இப்போ தென்னை வச்சுருக்கோம் ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கரில் வந்து இவ்வளோ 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 நேரத்தில் வந்து இவ்வளோ இடத்துக்கு இதுதான் போகணும்னு சொல்லிட்டு தான் கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். இந்த இடத்துல சொன்னேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருப்பேன் ஒன்றின் கழிவு மற்றொன்றுக்கு உரம்னு சொல்லிட்டு. இங்கே மாட்டுலேருந்து கிடைக்கக்கூடிய சாணமாக இருக்கட்டும், இல்லை சாணம் அந்த கோமியமாக இருக்கட்டும், அந்த அந்த தண்ணி வந்து தீவன புல்லுக்கு போகுது. இல்லாட்டா நம்முடைய ப விவசாயம் பண்ணுற பயிர்களுக்கு நெல்லோ இல்லை தென்னைக்கோ போகுது. அந்த தீவன புல்லு வந்து திருப்பி வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்காக தான் வருது. அப்போ இங்கே ஒன்றின் கழிவு மற்றொன்றுக்கு உரம்ன்ற கான்செப்டை தான் வந்து இங்கே பயன்படுத்தி தான் பண்ணுறோம். இது இல்லாமல் நாங்கள் வந்து இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா தோ தொழு உரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய மீதி இருக்க சாணத்தை வந்து கம்போஸ்ட்டாக அங்கே இங்கே மாற்றுறோம். இங்கே இதில் வந்து எங்கிட்ட கிடைக்கக்கூடிய இலை சரகுகளையும் இதில் போட்டுடுறோம், கம்போஸ்ட்டாகவும் மாறிடுது. இது இல்லாமல் மேற்கொண்டு அடுத்து என்ன பண்ணுறோன்னாக்கா விபூதி பண்ணுறோம் நாங்கள். அது இல்லாமல் வந்து இப்போ வரட்டியும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். விபூதி நாங்களே பண்ணி இப்போ ஒரு ரெண்டு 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 பேட்ச் போட்டு எடுத்தோம். இப்போ அடுத்து இப்போ நடுவில் மழை மழை டைம் வரவே பண்ணாமல் விட்டுருந்தோம். திருப்பி இப்போ தை இப்போ வெயில் ஆரம்பிக்கும் போது திருப்பி வந்து விபூதியும் இப்போ ஸ்டார்ட் பண்ணி போகிறோம். இதுலேருந்து மாட்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாடுடைய மாடுல வந்து பால் மட்டும் நம்பி இல்லாமல் அடுத்து இது வந்து மண்புழு உரமும் மாற்றுறதுக்கு இப்போ ரெடி பண்ணுறோம். வரட்டியாக பண்ணுறதுக்கோ இல்லாட்டா வந்து பஞ்சகாவியாவும் பண்ணுறோம், விபூதி பண்ணுறோம். ஏன்னா மாடு வந்து பால் மட்டும் நம்பி ப பண்ணாக்கா வருமானன்றது வந்து ஒரு ஒரு விஷயமா மட்டும்தான் இருக்கும். நம்ம இந்த மாதிரி வந்து விவசாயத்துக்கும் பயன்படுத்திட்டு விபூதி அதுக்கப்புறம் வந்து பஞ்சகாவியா இப்படிலாம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா பஞ்சகாவியா வந்து எங்களுடைய நிலத்துக்கு மட்டும் பயன்படுத்தாமல் அதை நான் வந்து மீன் அமிலமாக இருக்கட்டும் இல்லை பஞ்சகாவியாகட்டும் தேமூர் கரைசல் இதை வந்து நாங்கள் வந்து மற்ற விவசாயிகளுக்கு வந்து விற்பனையும் செய்கிறோம். இதில்.